உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் ஒவ்வொரு நடிகரும் ஒரு ஃபேவரட் இயக்குனர் வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் அது மாதிரி யாரும் வச்சில்ல. 2 படம் 3 படம் சேர்ந்து பணியாற்றினாலே அதுக்குள்ளே தகராறு இருந்துருது. இப்போ சமீபத்தில் விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஆர் முருகதாஸோட கத்தி, துப்பாக்கி, சர்க்கார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நடிக்கலை. அந்த மாதிரிலாம் இப்போ வந்துடுது. ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. ஒரு இயக்குனர் பிடிச்சிச்சுன்னா தொடர்ந்து அவங்க படங்களில் அடிக்கடி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஹீரோக்கள். அதுபோல் கமல் சாருடைய ஆஸ்தான இயக்குனர் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் கே பாலச்சந்தர் அவர்கள். கேபி சார் இயக்கிய 31 படங்களில் கமல் நடித்திருக்கிறார். இதில் ஹீரோவாகவும் நடிக்கவில்லை, சின்ன கேரக்டர், ஒரு சீன் வந்து போகின்ற கேரக்டர் நடிச்சிருக்கார். தில்லுமுள்ளு, அக்னி சாட்சி இது போன்ற படங்களில் ஒரு காட்சி ஒன்று கமல் வந்து செல்வார். அதுபோக சின்ன கேரக்டர், பெரிய கேரக்டர் எல்லாம் பண்ணியிருக்கார். ஹீரோவும் பல படங்கள் பண்ணியிருக்கார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லா மொழியும் சேர்த்து 31 படங்கள் பாலச்சந்தர் இயக்கத்தில் கமல் நடித்திருக்கிறார். அதேபோல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் 25 படங்கள் நடித்திருக்கிறார். சூப்பர் ஸ்டாரை சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்துக்கு உயர்த்திய இயக்குநர்கள் முக்கியமானவர் எஸ்பி முத்துராமன். மற்ற இயக்குநரும் சின்ன பங்கு இருந்தாலும் எஸ்பி முத்துராமனுக்கு பெரும் பங்கு என்பது மறுக்க முடியாத உண்மை. அவர் அமைத்து கொடுத்த அஸ்திவாரத்திலிருந்துதான் Suresh Krishna, P Vasu, K S Ravikumar, இன்றைக்கு லோகேஷ் கனகராஜ் வரை எல்லோருமே சூப்பர் ஸ்டாரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்து விஜயகாந்த். இவரை வைத்து 16 படங்கள் இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். சட்டம் ஒரு வீட்டு என்ற படத்தின் மூலம் விஜயகாந்தோடு இணைந்த அவர் 98ஆம் ஆண்டு வெளியான பெரியண்ணா வரை 16 படங்கள் இயக்கியிருக்கிறார் விஜயகாந்த் வைத்து. விஜயகாந்த் திரையுலக வாழ்க்கையில் மிக முக்கியமான இயக்குனர் எஸ்ஏசி என்பதும் அவருடைய நட்சத்திர அந்தஸ்து காரணமாக பல படங்களை இயக்கியவர் எஸ்ஏசி என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதேபோல் சத்யராஜின் ஆஸ்தான இயக்குனர் அனைவருக்கும் தெரியும் மணிவண்ணன் அவர்கள். சத்யராஜ் வைத்து 19 படங்களை இயக்கியிருக்கிறார். அடியாளாக, வில்லனாக, ஹீரோவாக என்பதெல்லாம் தாண்டி ஹீரோவும் அவரே வில்லனும் அவரே என்ற படத்தையும் சத்யராஜ் வைத்து இயக்கியிருக்கிறார் மணிவண்ணன். அந்த படம் அமைதிப்படை. சத்யராஜ் திரையுலக வாழ்க்கையில் மணிவண்ணன் பங்கு மகத்தானது. மணிவண்ணன் இல்லாமல் நான் இல்லை என்று சத்யராஜ் சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு முக்கியமான இயக்குனர். அடுத்து பிரபு. இவரை வைத்து அதே படம் இயக்கியவர் பி வாசு. பாரதி வாசு என்ற இரட்டையர்களான சந்தான பாரதி, பி வாசு இருவருமே பிரபுக்கு நெருக்கமான நண்பர்கள். சந்தான பாரதி இயக்கத்தில் 5 படங்கள், பி வாசு இயக்கத்தில் 10 படங்கள் நடித்திருக்கிறார். பாரதி வாசு இரட்டையர்கள் இயக்கிய நீதி நிழல் என்ற படத்தில் தான் பிரபு முதன் முதலாக இருவரும் இணைந்து பணியாற்றினார்.
பி. வாசுவோடு கடைசியாக பணியாற்றிய படம் குசேலன். அதேபோல் சந்தான பாரதியோடு கடைசியாக பணியாற்றிய படம் வியட்நாம் காலனி. அடுத்தது நவரசநாயகன் கார்த்திக். இவருக்கு ஃபேவரட் இயக்குனர் என்று ஒரு இருப்பதே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏனென்றால் இவரை வைத்து ஒரு படம் இயக்கிய இயக்குநர்கள் மீண்டும் இவருடைய இணைந்து பணியாற்ற கண்டிப்பாக விரும்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் நிறைய தொல்லை கொடுப்பார். சில பேரை பிடிச்சி போச்சுன்னா ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்பார். அந்த வகையில் ஆரம்ப கட்டத்தில் அமீர் ஜான் இவரை வைத்து 6 படங்களை இயக்கியிருக்கிறார். அதற்கு பின்னால் காலகட்டத்தில் சுந்தர்சி இவரும் இவரை வைத்து 6 படங்களை இயக்கியிருக்கிறார். சுந்தர்சியின் திரை வாழ்க்கையில் கார்த்திக் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். கார்த்திக்கின் திரை வாழ்க்கையில் சுந்தர்சி முக்கிய பங்காற்றியிருக்கிறார் என்று சொல்லலாம். உள்ளத்தை அள்ளித்தான் தொடங்கி அழகான நாட்கள் வரை 6 படங்களை இயக்கியிருக்கிறார் சுந்தர்சி. அடுத்து சரத்குமார். இவரை வைத்து அதிக படம் இயக்கியவர் எல்லோரும் தெரியும் KS Ravikumar. புரியாத புதிர், சேரன் பாண்டியன், ஊர் மரியாதை, பேண்ட் மாஸ்டர், நாட்டாமை, நட்புக்காக, பாட்டாளி, சமுத்திரம், பாறை, ஜக்குபாய் என்று 10 படங்களை இயக்கியிருக்கிறார். ஹிட் லிஸ்ட் என்ற படத்தை சரத்குமார் தயாரித்திருக்கிறார் KS Ravikumar. இந்த படத்தை KS Ravikumar இயக்கவில்லை, அவர் உதவியாளர்கள் இயக்கியிருந்தார்கள். சரத்குமார் திரை வாழ்க்கையில் KS Ravikumar பங்கு முக்கியமானது என்பது எல்லோரும் தெரிந்த விஷயம். இவரும் சிறிய கேரக்டர் புரியாத புதிர், ஒரு குணச்சித்திர நடிகராக சேரன் பாண்டியன், பிறகு ஹீரோவாக 8 படங்கள் என்று பண்ணியிருக்கிறார். அடுத்து அர்ஜுன். இவரை வைத்து அதிக படம் இயக்கிய இயக்குனர் என்று மற்றவர்களை சொல்ல முடியாது. செந்தில்நாதனை ஓரளவு சொல்லலாம். பட்டிக்காட்டு தம்பி, பாட்டாளி மகன், பெரிய இடத்து பிள்ளை என்ற ஆரம்ப காலத்தில் சில படங்களை இயக்கியிருக்கிறார். இவரை வைத்து அதிக படங்களை இயக்கிய இயக்குனர் என்றால் ராமநாதனை சொல்லலாம். அவர் இவரை வைத்து நிறைய படங்களை இயக்கியிருக்கிறார். இவர் தமிழ் அறிமுகப்படுத்தியதும் அவர்தான். அதற்கு அடுத்தபடியாக அர்ஜுனை வைத்து அதிக படம் இயக்கிய இயக்குனர் என்றால் அது அர்ஜுன் அவர்கள் தான். சேவகன், பிரதாப் என்று தொடங்கி கடைசியாக ஜெய்ஹிந்த் 2 வரை 8 படங்கள் தன்னுடைய இயக்கத்தில் எடுத்திருக்கிறார் அர்ஜுன். அந்த படம் எல்லாமே ஒவ்வொன்றும் அவருடைய திரை வாழ்க்கையில் திருப்பத்தை உண்டாக்கிய படங்களாக அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய மார்க்கெட் ஒரு கட்டத்தில் சரிந்த போது சேவகன் என்ற படத்தை தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடித்து நான் இன்னும் ஃபீல்டில் இருக்கேன் அப்படின்னு நிரூபித்தவர் அர்ஜுன். அதை தொடர்ந்து தான் ஜென்டில்மேன் வாய்ப்பு வந்தது. தொடர்ந்து ஜெய்ஹிந்த் வெற்றி படம் அமைந்தது. மீண்டும் முன்னணி நடிகராக வலம் வந்தார். இதுபோல இப்போது நடிகர்கள் யாரும் ஒரு இயக்குனர் தொடர்ந்து அதிக படம் பணியாற்றுவதில்லை. அஜித் சரணோடு 4 படங்கள், சிவாவோடு 4 படங்கள் பண்ணினார். மற்றபடி 4 படங்கள் பண்ணுவது பெரிய விஷயமா இருக்கிறது. இதுபோன்ற சுவையானதோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.